எல்லாருக்கும் வணக்கங்க. எங்களோட காக்கட்டான் தோட்டத்தில் ஒரு குட்டி டைனோசர் புகுந்த மாதிரி இருந்தது. என்னடாதுன்னு போயிட்டு பார்த்தா பச்சோந்திங்க. உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரினமும் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்குன்னு ஒரு ஆயுதமாக வந்து ஒவ்வொன்றுக்கும், பாம்புக்கு இப்போ விஷம்ன்ற மாதிரி இந்த பச்சோந்திக்கு வந்து எங்கே இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தன்னோட உடலில் இருக்கிற நிறத்தை மாற்றிக்கக்கூடிய தன்மை இருக்குது. இதை நான் சொல்லி தான் தெரியணும்னு கிடையாது, நிறைய பேருக்கு இது தெரியும். எங்களோட தோட்டத்தில் இது இருக்குது அப்படின்றதுனால தான் இந்த வீடியோ எடுத்து போடுறேன். இன்றைக்கி இருக்குது, நாளைக்கு இருக்குமா என்னன்னு நமக்கு தெரியாது. இதை வந்து ஒரு சிலர் பார்த்துருப்பீங்க, இல்லை பார்க்காம இருப்பீங்க. சரி, அதுக்காக சரி நம்ம பார்த்ததை ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு வீடியோ பதிவுங்க. இதை நம்ம துன்புறுத்தலை, எந்த ஒரு தவறான விஷயமும் இந்த உயிரினத்தை பற்றி நம்ம பண்ணலை. சரி, நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ பதிவு. இது வரைக்கும் நான் நிறைய முறை பார்த்துருக்கிறேன் பச்சோந்தி. இது வந்து மற்ற பச்சோந்திகளை விட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. கரு விழி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கலர் மாறி இருக்குது, தெரியுதா? அதே மாதிரி இதோட கால்களை பார்த்தீங்களா, வி ஷேப்பில் இருக்குது. அப்படியே நல்லா அந்த களைகள்லாம் நல்லா கிளிப் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இதெல்லாம் தான் எனக்கு புதுசாக தெரிஞ்சது. அதனால தான் இந்த வீடியோ பதிவை நான் வந்து ஷூட் பண்ணி இதில் போடுறேன். ஆ, அருமையாக இருக்குப்பா அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் ஒரு தம்ஸ் அப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.